ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு நாள் லீவு போட்டு வந்ததுனால இப்போ இதெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணணும், க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிவிட்டு காரெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு ஆஃபீஸில் உட்காந்து மற்ற ஒர்க்கை பார்க்கணும். இப்போ அடுத்த நிலையை சொல்ல வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கள் வீட்டில் வளர்ந்த விதம், சந்தோஷமாக இருந்த விதம்லாம் உங்கள்கிட்ட சொன்னேன். அப்படி அவ்வளோ ஜாலியாக இருந்துட்டு இந்த பர்சனோட வாழும்போது இந்த 2 வருஷத்தில் அடித்து கீழே தள்ளி விட்டு என்னோடய ஒரு பல்லு காலியானுச்சு. அப்புறம் அவங்க என்னை கடித்து கையில் உள்ளேயே பல்லு பதிஞ்சிட்டு உள்ளே போயிட்டு அப்படி ஒரு விண்ணம். டெய்லியும் சண்டை. ஒரு மாதத்துக்கு எப்படியும் 2 வீடு மாறிடுவோம். இந்த வீடு சரியில்லை, இந்த வீடு பேய் பிடிச்சிருக்கு, இந்த வீடு நல்லா இல்லை, இந்த வீடு வசதி இல்லை, இந்த வீடு ஒழுகுது, கீத்து வீடு இப்படின்னு அந்த 200 ரூபா வீட்டில் ரொம்ப நாள் வரைக்கும் இருந்துட்டு அடுத்து நாங்கள் நல்லா வந்து நல்ல நிலைமைக்கு வரவும் அவங்க வீட்டில் வீட்டுக்கு எய்த்தா மாதிரி, அதாவது ஒரு புள்ள இந்த ஸ்டேஜ் தான் படிச்சிருக்கான், அப்போ அவங்ககிட்ட என்ன காசு பணம் இருக்கும், அவன் குடும்பம் கொஞ்சம் முன்னுக்கு வரட்டும், ஏதோ கல்யாணம் பண்ணியாச்சு பண்ண வச்சாச்சு அப்படிங்கிறது அந்த பர்சன் வீட்டில் எங்களை வாழவும் விடலை. பார்த்தீங்கன்னா தங்கச்சிக்கு செய்யணும், எனக்கு செய்யணும், நீ ஒத்த புள்ள தானே, எங்களுக்கு பார்த்துக்கணும், எங்களுக்கும் கொடுக்கணும், எங்களுக்கும் நல்லது கெட்டது செய்யணும், எங்களுக்கும் வந்து நீ தானே கவனிக்கணும், எங்களுக்கு ஒன்று விட்டா யார் இருக்கா அப்படின்னு. கடைசியில் அந்த பர்சனோட அம்மா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நல்ல லெவலில் இருக்காங்க. இட்லி கடை வச்சுருந்தாங்க, மளிகை கடை வச்சுருந்தாங்க, கோலமா வியாபாரம், பூ வியாபாரம், அப்புறம் பட்டு புடவை தறி நெஞ்சாங்க, அப்புறம் ஓட்டு வீடு, ஒரு வீடு வாடகைக்கு விட்ற மாதிரி இருந்தது. அவங்க ஹஸ்பண்டும் சம்பாரித்து கொடுத்துட்ருந்தாங்க, அவங்களோட சித்தப்பாவும் சம்பாரித்து கொடுத்துட்ருந்தாங்க. அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. அவங்களும் அந்த பர்சனோட அம்மாவும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தவங்க தான். ஒரே ஒரு பொண்ணு தான், ஒத்த பொண்ணு. அவங்களும் படிச்சுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் மேரேஜு அப்புறம் இப்படி நடந்தப்போ ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அப்புறம் இப்படியே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் நல்லா இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு எய்த்தா மாதிரியே எங்களை குடி வர சொன்னாங்க. அந்த குடி வந்ததும் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பேபி வந்து இந்த கையில் இருக்கும்போது ரொம்ப சின்ன குழந்த, 1 வயசு பிறந்த நாள் கொண்டாடிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பேபி அது இருந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியாது, அபார்ஷன் ஆகிடுச்சி. அப்போது குப்புற படுத்துருந்துட்டு ஒரு சுடு தண்ணி கூட வச்சு கொடுக்க முடியாமல் மயக்கம் வருது, எழுந்திரிக்க முடியல, எந்திரிச்சா என்ன, வேலை பார்த்தா என்ன, தண்ணி வச்சு கொடுத்தானா, எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்ப்பாக இருந்தானோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம், அவங்க வீட்டுக்கு எய்த்தா மாதிரி போனதுக்கப்புறம் ஒரு கடைக்கு கூட நம்ம போகணும். ஆனால் அவங்க அந்த பர்சனோட அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, செட்டிச்சு மாதிரி குடும்பம் பண்ணுறா, செட்டிச்சு மாதிரி குடும்பம் பண்ணுறா, இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கா, இப்போ கருத்தாக இருப்பா, சமத்தாக இருப்பா, சுத்தமாக இருப்பா, எல்லார்ட்டையும் நல்லா பேசுவா, கலகலன்னு ஜாலியாக இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய வீட்டில் என்னோடய பர்சனில் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட கலந்துக்காமல் கொள்ளாமல் இப்படியே இருக்கவும் அவங்க வீட்டு சூழ்நிலைகளை அவங்க வீட்டில் உள்ளவங்கள என்னால் அனுசரிக்கவும் மனசு ஒத்து வரல. அப்போது அந்த ஒரு பிடிவாதத்திலேயே இருந்தேன் நான். ஒத்து இருந்திருந்தால் அவங்க நான் கொஞ்சம் நல்லா வந்திருந்துருக்கலாம். இனி அவங்க தான் எனக்கு அம்மா, அவங்க தான் எனக்கு சொந்தம், அவங்க தான் ரிலேட்டிவ் அப்படின்னு நான் இருந்திருந்தால் சப்போஸ் நல்லா இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த பர்சனே அவங்க அம்மாவை பற்றி குறை சொல்கிறதும், எங்கள் அம்மா கொஞ்சம் சரியில்லாத கேரக்டரு, வீட்டில் சரியில்லை, இப்படி தான் அப்படி தான் அந்த பர்சனே குறை சொல்லிவிட்டு, அந்த பர்சனே முதல்ல அவங்க வீட்டில் இல்லை, அவங்க அம்மா பேச்சு கேட்காதனால ஆரம்பத்துலேருந்தே இப்படியவே செஞ்சிட்ருக்கவும் என்னை அடித்து துன்பப்படுத்தி இது பண்ணுறது அது பண்ணுறது ரொம்ப டார்ச்சர் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தின்ன தட்டை எடுத்து வச்சாலும் சாப்பாடு போட்டுட்டு அங்கே பாருங்கள் ஸ்நாக்ஸ் நிறையா வாங்கிட்டு வருவாப்புல. ஆனால் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர்றது தான் தெரியும், அதில் ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு சாப்பிட்டு வச்சுருவாப்புல. அப்புறம் பேட் ஹேபிட்ஸ் இருந்தது. யாராவது ஏதாவது குளிச்சுட்டு இருந்தால் அங்கே போய் உட்காந்து பார்க்குறது போகிறது, இந்த மாதிரி பேட் ஹேபிட்ஸ்லாம் இருந்தது. அதை வந்து அவங்களோட தாயே சொன்னாங்க. சப்போஸ் அது நான் ஒரு இந்த பஞ்சாயத்துங்கிற இது வந்ததும் தான் அந்த சரி இவன் கேரக்டர் இப்படி தான் போல இருக்குன்னு. கடைசியில் ட்ரிங்க்ஸ் பழக்கம் கிடையாது, ஸ்மோக் பழக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. வேலைக்கு போக மாட்டாப்புல, உட்காந்து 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 உட்காந்து, ஏன்னா அந்த ஸ்டெடியான வேலை இல்லை, கற்றுக்கிற மைண்டு இல்லை. அப்புறம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு குழந்த பிறந்ததுக்கப்புறம் கண்டினியூவாக போனாங்க வேலைக்கு. அந்த கண்டினியூவாக போகிறதும் எல்லாம் பண்ணுறதும் சம்பாரித்து கொண்டு வரதை நாங்கள் குடும்பம் பண்ணுறதும், அவங்க வீட்டுக்கிட்ட குடும்பம் போனதும் அவங்களோட அந்த பர்சனோட சித்தி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முறை உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட கொஞ்சம் அதண்டு பேசுகிறதும், சும்மா சும்மா கோச்சிக்கிட்டு போயிடுற, உன் வீட்டில் பேச ஆரம்பிச்சிட்டாங்களோங்கவும் துமுறு வச்சிருச்சு அப்படி இப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சித்திரவதைப்பட்டு பல்லு உடஞ்சி, மறுபடியும் பல்லு உடஞ்சி, கையில் அடித்து, சுத்தியலால் அடித்து, அருவாவால் அடித்து, அடித்தா காட்டு மராண்டித்தனம் மாதிரி அப்படி அடிப்பாங்க. சைக்கோ மாதிரி நடந்துப்பாப்புல, தானாகவே அடிச்சுக்கிட்டு அழுவாப்புல, எச்சு ஒழுவ ஒழுவ அழுவாப்புல. இப்படி ரெண்டு பேருக்குள்ளே போராட்டமாகவே தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா நீ கதை உட்காந்து பேசாத, பொழைக்கிற வழியை பாரு, இடத்த இது பண்ணுற வழியை பாரு, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஒரு சண்டை பயங்கர டார்ச்சர் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே கொண்டு வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் என்னால் இருக்க முடியல. திரும்பவும் அவங்க வீட்டிலேருந்து ஒரு இடத்துக்கு காலி பண்ணி போயிடலாம் அப்படின்னு கடைசியாக அவங்க ஊருக்கும் என் ஊருக்கும் சென்டரில் ஒரு வீடு பிடிச்சி குடிமாறி அந்த வீட்டுக்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நிலையில் சந்திப்போம். Tata, bye bye, see you.